நாவற்குழி இராணுவ முகாம் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்ட மூன்று இளைஞர்கள் தொடர்பான ஆள்கொணர்வு மனுக்கள் தொடர்பான விசாரணை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வழக்கு விசாரணை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு திகதியிடப்பட்டுள்ளது.
குறித்த வழக்கு இன்றைய தினம் மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் விடுப்பில் உள்ளமையால் வழக்கு விசாரணைகளுக்கு திகதியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு நாவற்குழி படை முகாமில் ராணுவ அதிகாரியாக இருந்த துமிந்த கெப்பட்டிவலான தலைமையிலான படையினர் கைது செய்து கொண்டு சென்ற இருபத்தி நான்கு இளைஞர்கள் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவர்களது பெற்றோரால் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் இந்த ஆள்கொணர்வு மனுக்கள் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அதன்போது யாழ்ப்பாண மேல் நீதிமன்றில் இந்த ஆள்கொணர்வு மனுக்களை பூர்வாங்க விசாரணையுடன் தள்ளுபடி செய்ய சட்டமா அதிபர் திணைக்களம் பல ஆட்சேபனைகளை முன்வைத்தது. எனினும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அனைத்து ஆட்சேபனைகளையும் நிராகரித்த யாழ் மேல் நீதிமன்ற மனுதாரர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் விசாரணை ஒன்றை முன்னெடுத்து யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றக்கு உரிய பரிந்துரையை வழங்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றக்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையிலேயே சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் தொடர்பாக பிரித்தானியா முன்வைத்த நிபந்தனைகளை இஸ்ரேல் ஏற்காவிட்டால் வரும் செப்டம்பர் மாதம் பலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கீகாரம் வழங்கப் போவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
பிரித்தானியாவின் இந்த செயலுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கடும் கண்டனத்தையும் அதிருப்தியையும் வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: உங்களின் இந்த முடிவு பிற்காலத்தில் உங்களையே தாக்கக்கூடும். இஸ்ரேல் எல்லையில் இந்நாடு இன்று உருவானால் நாளை அது பிரித்தானியாவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும். பலஸ்தீனத்துக்கு ஆதரவான இந்த செயல் பாதிப்பை ஏற்படுத்தும். தீவிரவாதிகளை சமாதானப்படுத்தும் உங்கள் நடவடிக்கை எப்போதும் தோல்விதான். அது உங்களுக்கும் தோல்வியை தரும். அது நடக்காது. இதன் மூலம் ஹமாஸின் கொடூர செயல்களுக்கு வெகுமதி அளித்து பாதிக்கப்பட்டவர்களை தண்டிக்கிறீர்கள். இவ்வாறு நெதன்யாகு பதிவிட்டுள்ளார்.